இவர் வந்து மிஸ்டர் பாலுகா நம்ம ஆடிட்டு இவர்தான் இன்ட்ரடியூஸ் பண்ணவனல்ல. இவன் என்ன வேலை செய்யறான் இவனுக்கே தெரியாதுங்க. ஆனா கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கி மூணு வேளையும் சாப்பிட்டு இருக்கான். என்ன பேசிட்டு வாங்க. வாங்க. வாங்க வாங்க வாங்க. பாத்து வா தடி வாங்க. வாங்க. வாங்க.

아 오, என்ன ரோசி ரெடியா காலையில தான் போனோம் மத்தியான கிட்ட போன இருக்கு நீங்க கேளுங்க எனக்கு பயம் இருக்கு எனக்கு தான் பயமாற பயமா இருக்கு யாருக்கு சார் என்ன சே நீயும் லூஸ் ஆயிட்டேமா பங்களாலாம் யாரும் பங்களால குடி வச்சிருன்னு தெரியலயே போங்க போங்க சரி வா நம்ம குரு சத்தி சத்து நம்மள அலுவல் சாக்கிரம் அந்த பிள்ளை இருக்கு

ஓகே நம்ம டீ பாவா லாரஸ்ட் அனுப்பி அவர் கைக்குள்ள வச்சு போடு நம்ம படுக்கு ஃபைனான்ஸ் பண்ண சொல்லு நம்ம பக்க பேசாக்கி செக் கரெக்டா Excuse me sir உள்ள வரலமா வா, வா, வா. என்ன விசேஷம் ட்ரெஸ் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு இன்னைக்கு பிறந்தநாள் சார் அப்படியா பல்லாண்டு பல்லாண்டு வாழ என் வாழ்த்துக்கள் என்ன சார் ஒரு சின்ன பொண்ணு ஆசீர்வாதம் கேட்டா எப்படி ஆசீர்வாதம் பண்றது வேற எப்படி அன்பா ஆசையா ஆசீர்வாதம் பண்ணக்கூடாதா கூடாதா அப்ப இப்படியா ஏன் இப்படியும் செய்யலாம் தாராளமா இப்ப உனக்கு என்ன பண்ணிட்டு

நமக்கு ஒரு மாஜா தெரியல அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கன்மா

சரிய கேட்கல எனக்கு தெரியாது என்ன அடிச்சு படிங்க என்ன பழி தாங்க முடியல நான் தலைமுடியும் முன்னாடி நினைக்குது மீசே பின்னாடி வைக்குது இதுக்கு இடையில பதினாறு வருஷம் இடையாள இருக்குல்ல இது யாருக்கும் தெரியல இல்ல கேட்டா தெரியாது அதனால ஆமா புறக்கும் முதலே முடி இருக்குது பதினாறு வருஷம் கழிச்சுட்டானே மீசை முளைக்குது அப்ப முதல்ல தலை ரெண்டாவது தான் மீச தண்ணி கரெக்டா தான் பா சொல்றானுங்க

கேட்டா, பிள்ளையார் கோயிலுக்கு கோவிந்தா கோவி சாமி. என்ன கோவிந்தா பிள்ளையார் கோயிலுக்கு எப்படி சாமி போகலாம் பக்தியோடு இப்படி வந்துகிட்டு போலாம் இந்த உண்டியில தாண்டி போட்டு நடந்து கூட போலாம் போடுங்க

பணத்தை கொள்ளையடிச்சு பண்ண பரவாயில்லையே உங்க மாற பொம்பளைகள தூங்கிட்டு போயிட்டா எம்மா ராம்பளை என்ன பண்றது இத போல மகா உம்மால பொம்பளைக்கு அளவோட இருக்க ஆசைப்படுறது நாயுடு ஹால் மட்டும் தான் மத்தபடி ஜவுளி ஹால் ஆஹ் நகர கட ஹால் குள்ள போனா நாங்க நாறிடுவோம் இந்த தேய்ச்சி கொண்டு குறைச்சல் இல்ல அப்படியே திரும்ப உன் பின்னால பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இன்னும் பார்த்த ஆளுங்க ஏமா போன வருஷம் ஈர மாட்டேங்குறா சோழாலே சோராளே இந்த கடன் முதலாள நான்தான்னு எப்படிடா நீ கண்டுபிடிச்சா

ஏய் என்னாகட்டும் 25 10 ரூபாய்க்கு 25 வேணுமா 10 ரூபாய்க்கு எத்தனைஞ்சுன்னு கணக்கு சொல்றேன் ஏமாந்தவனா இருந்தா 7.5 ரூபா கேப்பியா நீ கேடே நான் உனக்கு 10 ரூபா கொடுக்கறேன் 5 5 ஒரு 7.5 குடுற பாக்கடா டேய் கேக்குறானಲ್ಲ என்ன சொன்னே 80 லட்சம் தெரியாம சொல்லிப்ட்டே தெரியாம சொல்லட்டியா எப்படி தெரியாம சொல்லு நீ தவறு ஆமா வங்கி மாத்திட்டு வர வேண்டியதனால இங்க எதுக்குடா மாத்த வந்த நீ சில்லு தாப்டு சில்லு தாப்டுடா ஆமா போடா சண்டை உண்டாதடா போ அப்படின் போது போக முடியா அப்படித்தான் சட்டை ஒடுங்க போற ஓட ஓட எங்க ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன என் சட்டையை பிடிச்சு இழுத்து அந்த கட்ட வரல வாங்கிட்டான